ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள்லாம் நல்லாயிருக்கோம். ஆடி மாத பிறப்பு இன்றைக்கி ஆடி முதல் தேதி. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப மங்களகரமாக இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆச்சு. காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சு எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ரொம்ப பீஸ்ஃபுல்லாக டிவைனாக இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆச்சு. ஆடி தான், ஆடி மாத பிறப்பு தான் அடுத்தடுத்த விசேஷங்களை அழைச்சிட்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ஆடினா ஆடி அமாவாசை, ஆடி 18, அப்புறம் ஆவணி அவிட்டம், தீபாவளி, கார்த்திகை, பொங்கல் அப்படின்னுங்கிறத எல்லா விசேஷங்களும் வரிசையாக அடுத்தடுத்து வர்றதுக்கு ஆடி மாத பிறப்பு தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அழைச்சிட்டு வரோம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டே இன்றைக்கி ரொம்ப டிவைனாக பீஸ்ஃபுல்லாக இன்றைக்கி ஸ்டார்ட் ஆச்சு. இனிமேல் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி அப்படின்னு சாமி கும்பிட்றது, படைக்கிறது அப்படின்னு ரொம்ப ஒரு இதுவாக ரொம்ப டிவைனாகவே போகும். அதுக்காக மற்ற மாதம்லாம் சாமி கும்பிட மாட்டாங்களான்னு கேட்காதீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. மற்ற நாள் பிரதோஷம், சஷ்டி, கிருத்திகை இப்படி வந்து டே போயிட்டுருக்கோம். அஷ்டமி அந்த மாதிரியெல்லாம் போகும். ஆடி வந்தால் அது ஒரு தனிச்சிறப்பு தான். ஆடி செவ்வாய் வெள்ளி இந்த கூழ் ஊற்றுறது, சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்றது அப்படின்னு அது ஒரு இதுவாக போயிட்டுருக்கும். அடுத்து ஆவணி புரட்டாசியில் அந்த மாதிரி மற்றவங்க அந்த தளியல் போடுறது அப்படி இப்படிங்கிறது அப்படியே ஒவ்வொன்றா ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஆடி மாதம் பருப்பு வந்து அவ்வளோ ஒரு டிவைனாக இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி தான் இன்றைக்கி டே வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. காலையிலே எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டுட்டு மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் வந்து அரிசி உப்புமா பண்ணி வரமிளகாய் சட்னி அரைச்சி சாப்பிட்டுட்டு பாப்பாவும் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. அடுத்து சமையலை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சமைச்சு இனிமேல் தான் பாப்பாவுக்கு கொடுத்து விடணும். நான் இன்னும் சாப்பிடல, மற்றவங்க அவரும் பாப்பாவும் சாப்பிட்டாங்க. நான் இன்னும் சாப்பிடல. வேலையை முடித்து சமைச்சிட்டு ஒரு வழியாக சாப்பிட்டுக்கலான்னு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சாம்பார் வச்சு, ரசம் வச்சு, சவுச்சோ கூட்டு வச்சு, வத்தல் வறுத்து வச்சுட்டேன் இன்றைக்கி. நாங்கள் ஆடி 18க்கு இல்லாட்டி ஆடி 3வது வெள்ளிக்கு புடவையெல்லாம் எடுத்து வச்சு, வளையல் வாங்கி வச்சு எல்லாம் படைச்சி சாமி கும்பிடுவோம். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரியாத விஷயம் இருந்ததுன்னா நான் அதில் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சாப்பாடை எடுத்துகிட்டு அவருக்கும் எடுத்து கொடுத்துட்டு பாப்பாவுக்கும் எடுத்து கொடுத்துட்டு நான் சாப்பிட வேண்டியது தான். ஸோ இப்படி தான் இன்றைக்கி எனக்கு டே போச்சு. உங்களுக்கு இன்றைக்கி டே எப்படி போச்சுங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாதம், சாம்பார், ரசம், கூட்டு, வத்தல் வறுத்து வச்சாச்சு. பாப்பாவுக்கும் கொடுத்து விட்டாச்சு. இன்றைக்கி டே எனக்கு இப்படி தான் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.